வாடா இல்லை இல்லை ஒண்ணு இல்லை தான் இல்லை சொல்லுங்க ரோமசங்கரண்ணன் அவரோட படத்தெடுப்பு விழா இன்னைக்கு இந்த மேடை கடனை கலைஞர்கள் சங்கத்தில் வந்து நடக்குது கடனோட நினைவை வந்து போன்ற வகையில் படத்திறப்பு விழா பண்ணியிருக்கோம் ரொம்ப ஒரு முக்கியமான கலைஞர் அவர் தமிழ் சினிமாவிலும் சரி சின்ன பிள்ளைகளும் சரி மேடை மேடைகளையும் சரி அவர் பண்ணாத மேடைகளையும் அவ்வளோ மேடைகள் பண்ணியிருக்காரு வெளிநாடுகள்லேருந்து அவர் போகாத கண்ட்ரிகள் கிடையாது குக்கிராமங்கள் வரைக்கும் சின்ன சின்ன கிராமங்களில் ஆரம்பித்து பெரிய பெரிய கண்ட்ரிஸ் வரைக்கும் போயிட்டு வந்திருக்காரு நிறைய மக்களை வந்து நேரடியாக வந்து ரசிக்க வச்சுருக்காரு நேரடியாக அவங்கள வந்து என்ஜாய் பண்ண வச்சுருக்காரு ஸோ ஒரு மிகச்சிறந்த கலைஞர் எங்களுக்கு எல்லாருக்கும் முன்னோடி அவர் அவரை பார்த்து நாங்கள் மிமிக்ரிலாம் கற்றுக்கிட்டு வந்து பண்ணியிருக்கோம் ஸோ இந்த நாளில் வந்து அவரோட படத்தில் இருப்ப அளவுக்கு அவரோட நினைவை போட்டுற வகையில்

சைலம் சைலா எல்லோருக்கும் வணக்கம் என்னுடைய பேர் வந்து பிரேம்நாத் தலைவர் தமிழ்நாடு மேடை நட முன்னேற்ற நிர்வாகத்தின் சார்பிலும் உறுப்பினர் சார்பிலும் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தில் வந்து இதே ஏரியா கங்கை அம்மத்தில் நாகாத்தமரில் சென்னையில் முதல் மேடை அவங்க உங்களுக்கு அதனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ஸ்டேஜ் மாதிரி போயிட்டேன் கடைசியாக நாங்கள் ஸ்ரீலங்கா போயிருந்தோம் முதல் நிகழ்ச்சி அது அப்புறம் பார்த்திங்கன்னா அஞ்சு அறியல் இந்த இறங்குறக்கு ஒரு அஞ்சு அறிகள் மூணு நாள் நானூற்றி என்ன ஆகலாம் அந்த சிலோன்ற நிகழ்ச்சியில் அப்போ தான் சொன்னாப்பில்ல ஆனால் எனக்கெல்லாம் பெருமையாக இருக்குனே உங்கள் நீங்கள் என்ன போட்டு என்ன ஆரம்பிச்சு வச்சிங்க இந்த நிலைமே நான் நல்ல நிலையில் இருக்கிறேன் இன்றைக்கி ஒரு கோலோடு இருக்கிறேன் ஆனால் வந்து எங்கள் அப்பா அம்மா செஞ்ச பண்ணியத்தில் கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தேழு கண்ட்ரி போயிருக்கிறேன் அது வாழ்க்கையில் நான் வந்து பெரிய சேர்ந்து சார் ஸோ அந்தளவுக்கு எனக்கு அந்த ஒரு நல்ல ஒரு கோவிலும் கொடுத்தான் அப்போ அந்த மாதிரி உடலில் கொஞ்சம் தான் அது மட்டும் எனக்கு நல்லா இது நல்லா நல்லாயிருக்கு சங்கர் சொன்னேன் ஸோ ரொம்ப ஒரு வருத்தமான விஷயம் சங்கர் வந்து உலந்தது வந்து எனக்கு மட்டும் இல்லை எங்கள் கலை குடும்பத்துக்கே வந்து மேடை சொந்தத்துக்கு எல்லாருக்குமே வந்து ரொம்ப வருத்தமான விஷயம் ஒரு நல்ல கலைஞன் அதாவது அந்த உடம்புல அந்த பெயிண்ட் பூசி அவர் எப்படி பண்ணுவார் அதுக்கப்புறம் தன்னுடைய திறமையை வளர்த்துக்கிட்டார் நடனம் பலகுற நிகழ்ச்சி இப்படி பல்வேறு கலைஞர் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டாக இருக்கட்டும் ஜிடிவி ஷூட்டிங்காக இருக்கட்டும் இல்லை ஒரு ப்ரோக்ராமாக இருக்கட்டும் அந்த இடத்துல சங்கர் இருக்காதுன்னா அந்த இடத்துல ஒரு கலசலப்பாக இருக்கும் எல்லாருக்குமே ஒரு கேப்டன் மாதிரி திரைப்படத்துக்கு எப்படி ஒரு புரட்சிகளுக்கு கேப்டன் இருந்தாரோ அதே மாதிரி இந்த எங்களுடைய மேடைக்கும் விஜய்டீருக்கும் ஒரு கேப்டனாக தான் இருந்தார் சங்கர் அதே இன்றைக்கி நாங்கள் எங்களுடைய சங்கத்தின் சார்பாக மறைந்தும் மறையாமலும் எங்களோடு என்றைக்கும் வாழ்ந்து இருக்கிற எங்கள் குடபிரபாஷ் சகோதரன் என்னுடைய அன்பு தம்பி என் குடும்பத்தில் ஒருத்தராக வாழ்ந்து இன்றைக்கி மறைந்திருக்கிறார் மறையவில்லை சங்கரவளுக்கு புகழஞ்சலியாக இந்த முப்பதாம் நாள் இறந்தோட முப்பது நாள் இந்த முப்பதாம் நாளில் நாங்கள் வந்து எங்களுடைய சங்கத்தின் சார்பில் நிர்வாகத்தின் சார்பில் அவருடைய படத்தை திறந்து வைக்கிறோம் அவருக்கு முடித்த அதை கேப்டன் பக்கத்திலே அவர் எடுத்துக்கிறார் நன்றி அவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலைஞர்களுக்கு வந்து ஒரு முன்னோடி அவரை பார்த்து கற்றுக்கிட்டு வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க இன்றைக்கி மிமிக்ரியா சரி ஒரு டான்ஸ் சரி அவர் பண்ணாத டேலண்ட் அவருடைய இல்லாத டேலண்ட்டே கிடையாது டான்ஸ் ஆடுவார் மிமிக்ரி பண்ணுவார் பாட்டு பாடுவார் கண்டிப்பார் எல்லா ஃபீல்டுலையும் போயிட்டாரு சின்னத்துறையும் சரி வெள்ளித்துறையும் சரி மக்களை வந்து எப்படி என்டர்டெயின் பண்ணணுன்றத வந்து அவர்ட்ட கற்றுக்கலாம் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு ஒரு ஸ்டேஜில் போயிட்டு பண்ணுவார் ஒரு கு கிராமத்தில் ஆரம்பித்து நிறைய கிராமங்கள் அவர் போகாத கிராமங்களே கிடையாது தமிழ்நாட்டில் அவ்வளோ கிராமங்களில் போய் ப்ரோக்ராம் பண்ணியிருக்காரு அவர் போகாத நாடுகளும் கிடையாது வெளிநாடுகளுக்கு போயிட்டு ப்ரோக்ராம் பண்ணியிருக்காரு நேரடியாக மக்களை சந்தோஷப்படுத்துறது மட்டும் இல்லாமல் வெள்ளித்துறையில் சினிமாவிலேயும் நடித்து அதை ஒரு பெரிய புகழ பெற்றார் சின்னத்துறையிலையும் ஒரு பெரிய புகழ் பெற்றார் ஸோ அவ்வளோ புகழ் பெற்று மக்கள் அவ்வளோ சந்தோஷப்படுத்துன ரோபர் சங்கர் அண்ணன் கூட இல்லை அது ரொம்ப மிகப்பெரிய இழப்பு ஒரு கலைஞர்களுக்கான இழப்பு அது அவரோட இந்த முப்பதாவது நாள் நினைவு நாளை வந்து ஒரு படத்திருப்பா அண்ணன் அரேஞ்ச் பண்ணியிருக்காரு கிருமி நாத்தண்ணன் மேடை நடன கலைஞர்கள் சங்கம் சார்பாக ஸோ அண்ணனோட அவர் இருந்தாலும் அவருடைய நினைவு வந்து எங்கள் மனசில் என்றைக்குமே இருக்கும் அவர் புகழ் வந்து என்றைக்குமே இந்த உலகத்தில் இருக்கும் நன்றி தமிழ்நாடு மேட நடன கலந்து சார்பாக இன்னைக்கு ரோபோ சங்கருடைய படப்பிருப்ப விழா ரோபோ சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா நான் சென்னையில் தான் ஒரு நிகழ்ச்சியில் அவரை பார்த்தேன் பார்த்துட்டு அன்றைக்கு தான் சந்திக்கிறேன் நான் இதுவும் ரொம்ப நாள் பழகுன மாதிரி ரொம்ப ஈஸியாக பழகக்கூடிய ஒரு நல்ல மனிதன் தான் சொன்னார் இந்த மாதிரி வந்து நான் சென்னைக்கு வந்து வந்திருக்கேன் புதுசாக நீங்கள் இந்த லட்சுமண சு அவங்க அவங்க கட்சியெலாம் நான் வந்து ப்ரோக்ராம் பண்ணணும் எங்களை சொல்லி விடுங்கண்ணே அப்படின்ற மாதிரி சொன்னாப்புல அதுக்கப்புறம்லாம் பார்த்திங்கன்னா நம்ம லட்சுமணன் சாரனுடைய அண்ணன் ராமன் அவருக்கு ஃபோன் பண்ணி சார் இந்த மாதிரி வந்து மதன் வந்து ஒருத்தர் வந்திருக்காப்புல அவர் பேர் வந்து சங்கர் அவர் வந்து உடம்புல வந்து இந்த சில்வர் பேண்ட் போட்டு அந்த ஜஸ்ட்லாம் ஆட்டுவார் நல்லா இருக்கும் ஒரு வித்தியாசமான ப்ரோக்ராமை நீங்கள் ஒரு வாட்டி அவர் வந்து நீங்கள் உங்கள் கட்சியாரில் அவர் வந்து இது பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னேன் அவர் என்ன பண்ணிட்டாரு கண்டிப்பாக நான் நாளைக்கு காமராஜர் அரங்கத்தில் காவல்துறை அவங்க தான் பண்ணுறாங்க நீங்கள் வர சொல்லுங்கள் அப்படின்னாங்க ஆனால் லட்சுமண் சூரியில் பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சியில் இல்லாமல் எந்த மேடையில் ஏற்ற மாட்டாங்க அது மெமிக்கராக இருக்கட்டும் பாட்டாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் அவங்க வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து பார்ப்பாங்க அதை பார்த்து தான் அவங்க வந்து மேடையில் ஏற்றுவாங்க ஆனால் நான் ஒரு வார்த்தை சொன்னதால எதுவுமே இருந்தாலும் சரி பண்ண சொல்லுங்கன்னா மாதிரி அவர் போய் அந்த அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு நல்ல அருமையான அவருக்கு ஒரு நல்ல பேர் அதுலேருந்து லட்சுமண் சுகுதி ரூபசங்கர் எல்லாரும் கச்சேரியே பேர் எல்லா ப்ரோக்ராம்லேயும் அவர் இருப்பார் நம்ம இவங்க ரெண்டு பேரும் சொன்ன மாதிரி அவர் வந்து அவர் திறமை அவர் வளர்த்துக்கிட்டார் அதை டான்ஸ் ஆடு மிமரி போடுவார் பாட்டு போடுவார் என்னென்ன ஆனால் வந்து எல்லாமே ஆர்வமாக இருப்பார் இவங்க எப்படி பண்ணுறாங்க அவங்க எப்படி பண்ணுவாங்க அப்படி அப்படியே அடுத்த நாள் அதே மாதிரி இது பண்ணுவார் அந்த மாதிரி வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு திறம சரி அவர் இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா எப்பவுமே கடக்கலகரம் தான் இருக்கும் ஜாலியாக இருப்பார் இப்போ உள்ள நாங்கள் இலங்கைக்கு போயிட்டு போனோம் அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு ஆனால் எனக்கு அதிர்ச்சி ஆகிடுச்சு இந்த மாதிரி ஆஸ்பத்திரியில் வந்து அனுபவினவுன்னே சரி ஏற்கனவே அவருக்கு வந்து ப்ராப்ளமாக இருக்குது சரி அந்த மாதிரி தான் வந்துடுவார் நல்ல மறுபடியும் வந்துருவாரு இது ஆகாது அப்படின்ற மாதிரி தான் நினச்சேன் ஆனால் இந்த மாதிரி இன்னொன்று அது என்ன சொல்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அவருடைய புகழ் என்றைக்குமே இருக்கும் அவருடைய இது அவர் நம்மக்கிட்ட இல்லை இருந்தாலும் அவருடைய அவரை பற்றி நம்ம பேசிகிட்டே இருப்போம் அவர் வந்து எப்போயுமே நம்மளோட தான் இருப்பார் அதான் கடைசியாக கூட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சின்ன படங்கள் வந்தது அது கூட அவர் நடிக்கலாம் எதுவும் பண்ணல எதிர்பார்க்கலாம் ஆனால் வந்து வந்து அந்த படத்துக்கு ஒரு கண்டென்ட் கொடுத்து ஃபன் பண்ணி வச்சுட்டு அந்த மாதிரி ஒரு போகக்கூடிய ஊக்குவிக்கிற ஒரு நடிகர் இருக்கும் அவர் இல்லை அப்படின்றது தான் ஒரு பெரிய விஷயம் ஆமாம் பெரிய விட எல்லாருக்குமே பெரிய அவர் சொன்ன மாதிரி அவர் நிறைய பேருக்கு ஒரு முன்மொழி உண்டாக இருந்தவர் அவர் எங்கே போனாலும் அப்படியே கிடைச்சலாம் இருப்பார் அந்த இடம் வந்து அது வந்து இது பண்ணி பண்ணிவிடுவாரு அந்த எந்த இடத்துக்கு இருந்தாலும் அது சினிமாவாக இருக்கட்டும் சின்னத்தையாக இருக்கட்டும் நிகழ்ச்சியாக இருக்கட்டும் அவர் இருக்கிற இடத்துல அது வேற லெவலில் கொண்டு வந்து எல்லாரும் சந்தோஷப்படுத்தும் அவரு அவர் அவர்லாம் நான் வந்து கவலைப்பட்டு நான் பார்த்துதான் எப்பவுமே கவலைப்பட மாட்டேன் ஜாலியாக இருப்பார் அந்த மாதிரி இருக்கும் அதே மாதிரி அவருக்கு மட்டும் வேலை வாய்ப்பை பார்க்க மாட்டார் எல்லாருக்குமே விஜய் டிவியில் வந்து அங்க முதற்கொண்டு ஏன்னா இடத்துல ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சங்கர் வந்து நம்ம ஹோட்டல் அம்பியா பேர் பண்றதா வர்றாப்புல

ஆர்டிஸ்டே கூட்டு போயிடுவார் வாங்க ஒரு ஈவெண்ட் போகிறேன் சென்னையில் வாங்க பார்த்துக்கலாம் அதாவது அமௌண்ட் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி கூட்டு போயிட்டு அங்கே எல்லாரும் ஸ்டேஜில் பண்ண வச்சு அவங்களும் சம சம்பளத்தையும் வாங்கி கொடுத்து போட்டு வருவார் ஒரு நல்ல ஒரு மனிதர் இன்னைக்கு சார் சினிமாவுக்காக தான் நாடக கலைஞர்கள் தன்னை அர்ப்பணிச்சுக்கிறாங்க இருக்கிறாங்க பட் அவங்க போனதுக்கப்புறம் அவங்க குடும்பத்தோட நிலை நிலைமைகள் வந்து ரொம்ப இன்னைக்கு போண்டாமன் என்னோடய குடும்பம்லாம் என்ன நிலைமையில் இருப்பாங்கன்றது நம்ம பார்த்துட்டு இருக்கோம் ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா சார் இந்த மாதிரி கண்டிப்பாக அதாவது எங்கள் சங்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இருந்து போனவங்க தான் அதாவது உங்களுக்கு தெரியும் எல்லாருமே நான் சொல்ல முடியல புரட்சித்தலைவாக இருக்கட்டும் டாக்டர் கலைஞராக இருக்கட்டும் அம்மாவாக இருக்கட்டும் இருக்கிற சிவாஜி சாராக இருக்கட்டும் இந்தியா சார் எல்லாருமே வந்து இந்த மேடையிலேருந்து போனவங்க தான் ஆனால் நான் வந்து இந்த மணிமரணம் தொகுனதுக்கப்புறம் நான் ஒரு பதினஞ்சு வருஷமா நாங்களும் போராடிக்கிட்டு இருக்கோம் எங்கள் சங்கத்துக்குன்னு தமிழக அரசு ஒரு நல வாரியம் அமைச்சு கொடுக்கணுன்றது தான் முதல் கோரிக்கை நான் வந்து சிஎப் முன்னாடி இருந்தே செய்யம் கொடுத்தாச்சு இப்போ செய்யம் கொடுத்தாது அது ஏன் லேட் பண்ணுறாங்க மாதிரி இந்த மறைந்த கலைஞர்களுக்கு தலை குடும்ப நிதியாக அந்த நலவரையத்திலேருந்து கொடுக்கணுதான் எங்களுடைய கோரிக்கை மக்களை வந்து மகிழ்விக்கிறோம் சந்தோஷப்படுத்துகிறோம் ஆனால் எங்களை சந்தோஷப்படுத்த மாட்டேன்றாங்க அரசாங்கம் அதுதான் ஒரு குறையாக இருக்குது அது எப்போ நிறைவேறும்ன்றது அது யார் கொடுக்க போகிறான்றது தெரியல அதுதான் எங்களுக்கு ஒரு பெரிய வருத்தமாக இருக்குது இந்த மாதிரி கலைகளில் இப்போ ச நிலைமை எப்படின்னு சொல்கிறீங்க உண்மை இரநூறு பர்சன்ட் உண்மை ஆனால் வந்து இந்த மாதிரி கலைஞர்கள் இறக்கும்போது ஒரு ஒரு நிதியை வந்து அரசாங்கம் கொடுத்தா ஒரு ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அந்த குடும்பத்துக்கு ஓகேண்ணா தேங்க்யூண்ணா தேங்க்யூ இன்று சென்னை மேடை நாடக கலைஞர்கள் சங்கம் சார்பாக மறைந்த மாபெரும் கலைஞர் திரு ரோபோ சங்கர் அவர்களுடைய படத்திறப்பு விழா இன்று அவர் நம்மளிடத்து மறைந்து முப்பதாவது நாள் அவர் மறைந்தாலும் அவர்களுடைய நினைவோடு இங்கே கூடியிருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் மற்றும் அவர்களுடைய நண்பர்கள் சார்பாக அவருக்கு அஞ்சலி செலுத்த வந்திருக்கிறார் ஒரு மனிதன் இறந்த பின்போல் அவருடைய புகழ் எத்தனை ஆண்டுகள் பேசப்படுகிறதோ அந்த மனிதன் அந்த வாழ்ந்ததுக்கு உண்டான அர்த்தத்தை பெறுகிறான் என்பது கடந்த வரலாற்றில் பதிவாக செய்யப்பட்டிருக்கிறது அதே போல அவர் வாழும் காலத்தில் சக கலைஞர்களுக்கு பல்வேறு வாய்ப்புகளையும் நிதி உதவியும் செய்த மாபெரும் வள்ளல் அவர் இன்னும் பல ஆண்டு காலம் நம்மளோடு வாழ்ந்திருக்கலாம் இறைவன் நல்லவர்களை அவருடன் அழைப்பது சமீப காலமாக கழக முடியாத நிகழ்வாக அமைந்தது இதேபோல் திரு இன்காந்த் அவர்கள் அவருடன் நெருங்கி பழகிய அதே போல அவர் இறக்கும் செல்வாக்கு முன்பாக இலங்கை சென்று மகாபெரும் கலை நிகழ்ச்சி நடத்திவிட்டு வந்த இரண்டாம் நாள் அவர் நம்ம விட்டு மறைகிறார் என்ற ஒரு செய்தி பேரிடியாக அமைந்தது அதை பற்றி சொல்லிய கிங்காந்த் அவர்கள் मेस्टा पेस्ट ओके न हेलो हजुर हैन निले बड पेस्ट के मजे मारि गर्न न क्लायन्ट साइलेन्ट साइलेन्ट ओके हो डोल बम நான் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல இன்னமும் எங்களோட மூளைக்குள்ளேயும் மனசுக்குள்ளேயும் அவர் ஒரு ஷூட்டிங் போயிருக்காரு அப்படிங்கிற வார்த்தையை மட்டும்தான் நாங்கள் பதிவு பண்ணிகிட்ருக்கோம் இருந்தாலும் மக்களுக்காக அந்த முப்பதாவது நாள் நினைந்தது இதை வந்து எங்களோட சங்கமான மேடைநலம் கல்வியோட சங்கத்தை அவரோட உருவப்பட திறந்து வச்சு மரியாதை செலுத்திட்டு தான் இங்கே தலைவர் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க கண்டிப்பாக இந்த மேடையில் தான் அவரோட வாழ்க்கை ஸ்டார்ட் ஆனது அதே மேடையில் தான் அவரோட வாழ்க்கையும் முடிஞ்சிருக்கு அப்படின்னு நிஜமாக அந்த வாழ்க்கையை சொல்ல மாதிரி சொல்ல இன்னும் அவர் வாழ்ந்துகிட்டே தான் ஒரு ஒரு மேடை கலைஞர்களோட பர்ஃபார்மன்ஸ்லேயும் ரொம்ப பிரதிபலிப்பார் இந்த இடத்துல நாங்கள் வந்து நீங்கள் இந்த விஷயத்தில் கலந்துக்கிறது நன்றி மேடை நட நன்றி மேடைம கலைஞர்கள் முன்னேற்ற சங்கத்துக்கு மாமா வந்து பாத்தீங்கன்னா மேடை இல்ல இருந்தா ஆரம்பிச்சார் அவரோட பயணத்தை அதுக்கப்புறம் சின்ன திரையாக இருக்கட்டும் பெரிய திரையாக இருக்கட்டும் இன்றைக்கி அத்தனை மக்களோட இதயத்தில் இருக்கிறது காரணம் இந்த மேடையை நடந்தோட சப்போர்ட்டு தான் இதே பிரேமா தன்களாக இருக்கட்டும் அன்னைக்கு இங்கே அண்ணனா இருக்கட்டும் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா மாமா அப்படிங்கிற நிறைய விஷயத்தில் உதவியிருக்காங்க அவரோட வளர்ச்சிக்கு பெரிய தொழிலாக இருந்திருக்காங்க இன்றைக்கி இந்த இடத்துல மாமாக்காக வந்து படத்திறப்பு பண்ணுறது வந்து என்ன சொல்கிறது அவருக்கு ஒரு பெரிய விஷயம் ஏன்னா இந்த மேடை நடன கலைஞர்களுக்காக நிறையா விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னுதாரணமாக இருந்திருக்காரு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மேடைகள் கல்வி ஒரே கலைஞர் அவர் தான் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு நாடுகளில் போய் பயணித்த ஒரு கலைஞர் ஸோ நிறைய சாதனைகள் பண்ணியிருக்காரு ஒவ்வொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ ஒவ்வொரு விஷயமா தெரிய வந்துகிட்ருக்கு அதுக்கு பின்னாடி இருந்து உறுதுணையாக இருந்தால் அத்தனை பேருக்கு நன்றி இன்னைக்கு இந்த விஷயம் பண்ண மனிதநல கலைஞர் சங்கத்தினர் அனைவருக்குமே நன்றி உறுப்பினர் அனைவருக்கும் நன்றி அப்பா மேலே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்பார் ஏன்னா அவரோட தொடக்கமும் மேரி தான் இன்னும் மேடையில் தான் அம்மா சொன்ன மாதிரி இன்னும் மேடையில் தான் அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு ஸோ இன்னைக்கு அவருக்கு பிடிச்சமான இடத்துல அவரை நம்ம திருப்பியும் ஒரு ஃபோட்டோவில் வைக்க போகிறோம் அப்படின்றப்போ அப்பா மேலே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்பார் கண்டிப்பாக பெரிய தேங்க்ஸ் வந்து தேங்காங்கிள் கேட்குவாங்க அங்கிள் அண்ட் இங்கே இருக்க எல்லா அண்ணா அக்கா பெரியப்பா பெரியம்மா சித்தி ஏன்னா எல்லாருமே எனக்கு உறவு இல்லாத தெரியும் அங்கிள் ஆண்டி நான் பெருசாக கூப்பிட மாட்டேன் அதுதான் எனக்கு வந்து இந்த சொந்தங்கள் கொடுத்தது என எங்கள் அம்மா அப்பா எங்கள் ஃபேமிலி எங்களுக்கு கொடுத்தது இதுதான் ஸோ எல்லாருக்குமே பெரிய பெரிய நன்றி எங்கள் செழிப்பு சந்தோஷம் இருக்கும் கண்டிப்பாக அப்போ அப்பா அவங்க இருந்துகிட்டே இருப்பாரு முப்பது நாள் அவர் இல்லாமல் ஓடிடுச்சு பட் ஆனால் அவர் இன்னும் ஒரு ஷூட்டில் தான் இருக்காரு ஸோ கண்டிப்பாக எங்களுக்கான கடமைகள் பொறுப்புகள் நிறைய கொடுத்துருக்காரு அதை நோக்கி நாங்கள் ஓடிக்கிட்டே தான் இருப்போம் இன்னைக்கு மேடை நடன கலைஞர்கள் சமுதாயத்திற்கு எல்லாருக்குமே பெரிய பெரிய நன்றி எனக்கு தெரிஞ்ச அப்போ கடைசியாக ஃபாரின் மேன்ஸ் வெளியூர் ஷோ போனது பிரேம்நாத் அவங்களுக்கும் கிங்கா அவங்களுக்கு தான் ஸ்ரீலங்கா போயிட்டு வந்தார் அங்கே ஒரு ஈவெண்ட்டுக்காக ஸோ அதோட நினைவுகளோடு அவங்களும் இருக்காங்க நாங்களும் இருக்கோம் ரொம்ப நன்றி எல்லோருக்குமே தேங்க் யூ சார்பா பிரேம்நாத் அவர்கள் நன்றி முப்பதாவது நம்ம ரூபோ சங்கர் சார் அவர்களுக்கு அந்த படத்தை திறந்து வைக்கிறான வாய்ப்பு கொடுத்து மிக்க நன்றி குறுகிய காலமாக பழகியிருந்தாலும் வந்துட்டு ஒரு நிறைய நண்பர் நல்ல மனுஷன் ரொம்ப பெருமைப்பட்டு கொடுக்குறேன் எல்லாேருக்கும் வந்துட்டு தேங்க்ஸ் அந்த வாய்ப்பு போகிறதையும் கொடுத்ததுக்கு என்னைக்கும் நம்ம கூட வந்துட்டு நினைவாக இருந்து நல்லபடியாக ஆசீர்வாதம் நல்லா கடவுளை பிரார்த்தனை பண்ணி எல்லோரும் நன்றியை சொல்லிடுங்க கொஞ்சம் <laughs> <laughs>

ஆ நான் சொல்றேனா நான் மாத்தறேன் 10 10 அதை வச்சிட்டு நான் ஓடுறேன் பாஸ் தப்பா ரெப்படி ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் காட் ஏத்துட்டான் बहुत दिनों से नहीं है बिल्कुल इस हमारी भी अमिद है टैंग भी अमिद है हमारी अमिद है फारियापुर को है जाने में यार अमिद है सर ऑन द साइड पे है 그게리키도왔는네 <systems> <어디�> <music> <Sei takes> <Pope> என்ன மூரது வந்து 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 ஆமா சார் கொஞ்சம் ஃபைனல் சார் ஆ உள்ள வந்துச்சா நான் ஸ்டார்ட் சார் சார் பஞ்சு

हा हे उनीहरुले पनि नन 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 न

கீ நல்லதான அது ஒரு விஷயம் ஒரு ரெண்டு நிமிஷம் ரெடி ஆயிடுச்சு அவங்க மேடம் தான் கொடுப்பாங்க வக்கமஹbung ப் அரு நடன்ன automated நான் தவத இதை மி Familேரை offerings நான்ணக்டு க convolutionomial grammar தார்க் வ 아 <놀람> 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 <놀람>

The road closure on Wembley Subedar Street, you're on the best route, you should be.